thularasi தெய்வீக தராசு மற்றும் சமநிலை பரிசுத்தம். துலாராசியின் கதை. தீ, நீர், காற்று, மண் எல்லாவற்றையும் தேவர்கள் உருவாக்கிய பிறகும் இன்னும் ஒன்று தேவைப்படுகின்றது என்ற உணர்வு தோன்றியது. அவை அனைத்தையும் சமமாய் நிலைநிறுத்தும் தத்துவம். உலகத்தில் செயல் இருக்கிறது, காதலும் உணர்வும் இருக்கிறது, ஆனால் இணக்கம் இல்லை. அப்போது தேவர்கள் விண்மீன்களின் கீழ் கூடி ஒரு மாய சக்திக்கு உயிரூட்டினர். அவன்தான் துலா, சமநிலையின் தெய்வீகச் சின்னம். துலா வீரனும் அல்ல, முனிவனும் அல்ல. அவன் இன்னொரு வகையான ஆன்மா. சத்தியத்தையும் ஆசையையும் தர்மத்தையும் உணர்வுகளையும் எடைபோட்டு நியாயத்தை நிறுவக்கூடியவன். அவன் ஒரு தெய்வீக தராசு ஏந்தினான். ஒரு பக்கத்தில் கருணையை, மற்ற பக்கத்தில் நீதியை. அவன் கண்கள் மூடப்பட்டன, ஆனால் உள்ளம் தெளிவாயிருந்தது. அவன் தீர்மானங்கள் குரலால் அல்ல, அமைதி மூலம் வந்தன. சுக்கிரன் அவனது வழிகாட்டியாக இருந்தான். காதல், அழகு மற்றும் சமநிலை கற்றுக் கொடுத்த கிரகம். அவனது வார்த்தைகள் போரை முடித்தன. அவனது நடத்தை குழப்பத்தில் ஒழுங்கைத் தந்தது. ஒருநாள் ஒரு தேவதாள் கேட்டார், நீ வீரனும் இல்லாமல் சத்தமில்லாமல் உலகத்தை எப்படி நிலைநிறுத்துகிறாய்? துலா மெதுவாய் சிரித்தான். நான் எதையும் சுமக்கவில்லை. நான் அனைத்தையும் சமமாக வைத்திருக்கிறேன். அவ்வாறு துலா ராசியானது தனக்குள்ளேயும் பிறரிடத்திலும் சமநிலை காணும் ராசியாக மாறியது. அது நியாயம், நல்மனப்பான்மை மற்றும் அமைதியின் பாலம். கட்டுப்பாட்டால் அல்ல, சமநிலை உணர்வால். துலாராசியின் பரம்பொருள். பஞ்சபூதம், காற்று, அறிவு, தொடர்பு, சமூக இன்மை, ஆட்சி. கிரகம் சுக்கிரன், காதல், அழகு, சமநிலை. நட்சத்திரங்கள்: சித்திரை, அழகு மற்றும் படைப்பு. சுவாதி, சுதந்திரம், காற்றின் இயங்கு. விசாகம், நோக்கமுள்ள சக்தி. தெய்வீகம், சுக்கிரன் மற்றும் கர்மத்தின் நீதிதூதர். நன்றி, வணக்கம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.